ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான புரோட்டீன் ஃபைபர்னு அதிக சத்துக்கள் இருக்கிற வெள்ளை சுண்டல் தாளிப்பு தாங்க பார்க்க போறோம். விநாயகர் சதுர்த்திக்கு பிரசாதமா வைக்கிறக்கும், ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கிறக்கோ, இல்ல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ எப்படி வேணாலும் சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும், நல்ல ஃபில்லிங்காவும் இருக்குங்க. வெள்ளை சுண்டல் தாளிப்பை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நூத்தம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டலை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. நான் இந்த கப்ல ரெண்டு கப் அளவுக்கு சுண்டல் வந்து ஊற வச்சிருக்கேன். ஊற வச்ச சுண்டலை குக்கருக்கு மாத்திக்கலாம். ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமா தண்ணி விட வேண்டாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. சுண்டல் நல்லா சாஃப்டா வெந்துரும். சுண்டல் வெந்து வரக்குள்ள மிக்சி ஜார்ல அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்காமையும் சுண்டல் வந்து தாளிச்சு சாப்பிடலாங்க. தேங்காய் சேர்த்து சாப்பிடும் போது இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதை வந்து நைஸா அரைக்காம கொரஹொரன்னு அரைச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, தேங்காவை இந்த மாதிரி கொரஹொரன்னு அரைச்சு எடுத்துட்டேன். நம்ம தேங்காவை நம்ம துருவி எடுத்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸ் ஆக்கிடக்கூடாது. இது இருக்கட்டும். நம்ம சுண்டலும் பாத்தீங்கன்னா நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சாஃப்டா வெந்துருச்சு பாருங்க. ரொம்ப குழையாம இந்த மாதிரி சாஃப்டா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டா நமக்கு சுண்டல் வெந்திருக்கு. இது இருக்கட்டும். எக்ஸஸா இருக்கிற தண்ணிய சூப் மாதிரி நீங்க குடிச்சுக்கலாம். இல்லைன்னா குழம்பு சாம்பார் ஏதாவது செய்யும் போது ஆட் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். சுண்டல் தாளிக்கிறதுக்காக கடாயில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸஸா சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சுண்டல் ரொம்ப சாஃப்டாவும் உளுத்தம்பருப்பு கிறிஸ்பியாவும் கடிபடும் போது டேஸ்டா இருக்குங்க. மூணு வரமிளகாவை ரெண்டா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தாளிப்போட வேக வச்ச சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுறலாம். சுண்டல்ல நம்ம உப்பு போட்டு வேக வச்சனால எக்ஸ்ட்ராவா நான் உப்பு சேர்க்கலைங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா லைட்டா தூவி விட்டுக்கோங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன் தாளிப்போட. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி துருவன மாதிரி சேர்த்துக்கோங்க, அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காவையும் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சுண்டல் தாளிப்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்க ஈவினிங் டைம்ல பசியோட வரும்போது இந்த மாதிரி சுண்டல் தாளிப்பு செஞ்சு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல இந்த ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சுண்டல் தாளிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.